ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வர இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குற பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ நீங்கள் பர்சனலாக செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சாவூர், கும்பகோணம், பட்டுக்கோட்டை. ஸோ ஸ்கூலில் தான் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Floor Supervisor போஸ்டிங்க்கு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க இங்கிலீஷ் ஃப்ளூவன்ஸியாக தெரியணும், கம்ப்யூட்டருமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு போஸ்டிங் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். Store Keeper போஸ்டிங்க்கு வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொன்னால் தஞ்சாவூர், கும்பகோணம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான். ஸோ முன் அனுபவம் தேவை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ குக் கேட்டிருக்காங்க சமையலுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன் அனுபவம் தேவை அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ குக் அப்படின்னா சமையலுக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்ன அப்படின்னு பாருங்கள். ஹாஸ்டலுக்கு வார்டன் வந்து கேட்டிருக்காங்க. ஆண் பெண் போத் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்குமே வேணும்னு சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி வித்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு போஸ்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேப் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So both male and female apply பண்ணிக்கலாம். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So relevant degree with experience is must. So கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு போஸ்டிங் என்ன அப்படின்னு பாருங்கள். Security ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. ஆண்கள். ஓகேங்களா? கும்பகோணம்க்கு கேட்டிருக்காங்க. 50 வயதிற்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பாதுகாவலர் Security கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயில் நோட் பார்த்திங்கன்னா 50 வயதுக்கு உட்பட்டவங்களாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதுவுமே வந்துட்டு உங்களோட ஏஜ் லிமிட் என்னன்றதை செக் பண்ணிவிட்டு தென் நீங்கள் வந்துட்டு மூவ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஜாப் என்ன கொடுத்துருக்காங்க ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. மேல் ஃபீமேல் போத். டிஸ்ட்ரிக் வந்து தஞ்சாவூருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ அனுபவம் வந்து தேவை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், டிரைவர் போஸ்டிங்க்கு வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
தஞ்சாவூர், அதுக்கப்புறம் புதுக்கோட்டை. அவங்களுக்கு டீட்டெயில் நோட் பார்த்திங்கன்னா HMV 5 ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு போஸ்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேருந்து நடத்துனர் கேட்டிருக்காங்க. Bus conductors both male and female சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர், புதுக்கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டிஸ்ட்ரிக்குமே வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ஆயாக்கள் கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துட்டீங்க டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்ட்டு. ஸோ இதோடைய Contact நம்பர், அவங்களுடைய எந்த டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இருக்குது எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ பர்சனலாக செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. திருப்பியும் சொல்கிறேன், இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ திருப்பியுமே நீங்கள் கிளியராக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குன்றவங்க மூவ் பண்ணுங்கள். Thank you.